மச்சின ஒரு ஆள் இருக்காரு அங்கே நுவரேலியாவில்.
ஆ மச்சின. அப்போ ஃபோன் பண்ணி கதைக்கிறீங்களா?
ஃபோன் பண்ண முடியாது, எந்த அட்ரஸ் தெரியணுமில்ல.
ஒன்றும் தெரியா?
இல்லை, அதுதானே உள்ள பிரச்சனை.
உங்களோட பேரை சொன்னால் என்ன பேர்?
தெரியுமோ என்னமோ. தெரியும். ஊர்காவலன்.
ஊர் ஊர்காவலன்.
ஊர்காவலன்
அதான் உங்களோட அப்பா அம்மா.
பேர்.
இந்தியா சிலோன் பாஸ்போர்ட் ஒன்று இருக்குது.
திரும்ப பண்டாரநாயகா இருக்கிற நேரம் இங்கே இந்தியாவும் அதுவும் ஒப்பந்தம் பண்ணி 5 லட்சம் பேர் இங்கே அனுப்பிட்டாங்க.
ம். ஓ, இலங்கையில் எந்த இடம்? அங்கே பர்மாவில் இந்த தமிழ் பள்ளிக்கூடங்கள் எல்லாமே இருக்கும்.
எல்லாமே இருக்குது.
ஆ,
அதே மாதிரி ஸ்ரீலங்காவில் இருக்குது.
ஸ்ரீலங்காலையும் இருக்குது.
இலங்கையிலையும் இருக்குது.
போய் சொல்லிட்டாங்கல்ல, 5 லட்சம் பேரை அனுப்பிட்டாங்கல்ல.
அங்கேயா? அந்த நாங்கள் பிறக்கல.
அந்த நேரத்தில் நுவரேலியா அது குளிரான இடம்.
ம் ம்
இந்த ஊட்டி கொடைக்கானல் இருக்குல்ல, அந்த மாதிரி இடம் அது நுவரேலியாங்கிறது.
ம். தமிழ் கதைப்பீங்களா?
இல்லை, இவர் வந்து பங்களாதேஷ்காரர்.
பங்களாதேஷ்கார்.
அவர் அங்கேருந்து பங்களாதேஷ்
இவர் என்ன இவர் என்ன இங்கே வேற என்னென்னு வந்திருப்பீங்க?
இந்த ஸ்டேட்டில் கவர்மெண்ட் கொடுக்குறது ரேஷனு.
ரேசன்.
மற்றது தான் நாங்கள் மாவு அதுதான் அதிகம் அங்கே விலை கம்மியும் கூட அதுதான் கொடுப்பான்.
பர்மாலையும் இருக்கிறாங்க.
ஆ,
இவங்களுக்கு ஸ்ரீலங்காவில் இருக்கிறாங்க.
ஸ்ரீலங்காவில் எல்லாரும் வந்துட்டேன்.
ஆ, அவரவர் தனித்தனி, அவங்க
கவர்மெண்ட் அனுப்பி விட்டது.
கவர்மெண்ட் அனுப்பிட்டு நீங்கள் தானே.
தனி, நாங்கள் தனி, இவர் தனி.
எங்களுக்கு இங்கே தான் நீ உன் தலையெழுத்து இதுதான் கொடுத்தாங்க சார்.
இந்தியா சிலோன் பாஸ்போர்ட்டு தெரியல, உங்களை மாதிரி கிடக்கு பார்க்க. RH number RH number 1 camp தமிழாகலாம்.
1. ஆ
தீ மிதிக்கிறதா அது?
ஆ, பீலிக்கான் கோயில்.
இங்கே கோவில் வன்னி வேறா.
ம். இந்த ஐயா இருக்காரா? ஊர்காவலர் ஐயா.
Thanks. நீங்கள் பங்களாதேஷ்.
பங்களாதேஷ்
வணக்கம். யாழ்ப்பாணத்து சுதன் இப்போ எங்கே வந்திருக்கேன்னு சொன்னால் RH number 1 RH number 1ன்னு சொல்கிற கேம்பு கடிக்கு வந்திருக்கிறோம்.
1. பீலிக்கான் கோயில் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
கிளிகான் கோயிலா?
பீலிக்கான் கோயில், அங்காள பரமேஸ்வரி
பீலிகான் கோவில்னு சொல்லி அங்காள பரமேஸ்வரி முருகன் இது அம்மன் கோயில்.
அம்மன் கோயில், அங்காள பரமேஸ்வரி கோயில்.
இலங்கையா?
இலங்கைக்காரவங்க, ஸ்ரீலங்காக்காரவங்க.
ஆ ஆ
அப்புறம் வந்து ஸ்ரீலங்காவில் எங்கே இருந்தார் அப்படின்னா நீங்கள் விசாரிச்சாங்க. ஆ ஆ,
தெரிஞ்சுக்கணும். நல்லது. யார் நீங்களா? அப்புறம் நீங்களா?
இவர்
ஆ.
சரியா.
நீங்கள் கதிரை எடுத்துட்டு அதில் இருப்போமா?
அவர்
இல்லை கதிரை இருக்கு.
இல்லை இங்கே கொண்டாடுறீங்க, சேர் எடுத்துட்டு வர.
கட்டில் எடுத்துகிட்டு வாங்க. ம், இலங்கையிலேருந்து வந்தவர் தான்.
இன்னும் யார்
இது இவற்றை வீடா? இவற்றை வீடா அது?
ஆமாம், இது கவர்மெண்ட் வீடு. அது அவங்க வீட்டு வீடு, கவர்மெண்ட் கொடுத்த வீடு.
ஆ,
யாழ்ப்பாணம், இது யாழ்ப்பாணம்
ஸ்ரீலங்காவிலேருந்து வந்திருக்காங்க.
இலங்கை.
இலங்கை.
நீங்கள்? ஓ, இலங்கையில் எந்த இடம்? கண்டியிலேருந்து. இங்கேருந்து போனீங்களோ?
பிறந்த உங்கள் தாத்தாவே எல்லாம்
தாத்தா ஊரெல்லாம் அங்கே மதுரை.
மதுரை. ஆ, இவையில் இலங்கை தான். இலங்கையா?
அதெல்லாம் இலங்கை.
ஆ, உங்களோட பேர்?
அங்கேயே பிறந்து வந்ததெல்லாம். தனலட்சுமி.
தனலட்சுமி. இங்கே என்ன, இங்கே உங்களோட சொந்த ஊருக்கு போகலையா இன்னும்?
போவோம். இங்கே 5 ஏக்கர் ரூபாயை கொடுத்துருக்காங்க.
எப்போ போய்? அப்போ இங்கே இருந்து தோட்டம் செய்கிறீங்க. எல்லாருக்கும் 5 ஏக்கர் வயல். இதுதான் வந்து இந்த இலங்கை தமிழாக்கள் இன்னொரு வீடு. சரி ஐயா, உங்களோட இலங்கையிலேருந்து வந்த அந்த வரலாற்றை பற்றி சொல்ல முடியுமா? எத்தனாம் ஆண்டுகள் வந்தது, என்ன மாதிரி?
சொல்லுங்க, கேளுங்க. நாங்கள் வந்தது 1978 இங்கே வந்தோம்.
ம்.
78 எனக்கு கவர்மெண்ட்லேருந்து இந்திரா காந்தி போக சொல்லிட்டாங்கல்ல.
என்னத்துக்காண்டி நீங்கள் விட்டுட்டு வந்தீங்க? அங்கேயா?
5 லட்சம் பேரை அனுப்பிட்டான்ல.
அந்த நாங்கள் பிறக்கல.
அந்த நேரத்தில் திரும்ப பண்டாரநாயகா இருக்கிற நேரம் இங்கே இந்தியாவும் அதுவும் ஒப்பந்தம் பண்ணி 5 லட்சம் பேரை இங்கே அனுப்பிட்டாங்க.
ம்.
அந்த நேரம் தான் அந்த பங்காளிகள் அனுப்புனது.
ஃப்ளைட்டில் வந்தவையா, கப்பலா?
இல்லை, கப்பலில் தான். நம்ம உள்ள சாமான்லாம் எடுத்துட்டு வந்தோம்ல.
ஆ. ஆனால் இப்போவும் இருக்கிறோம் அவையல், இப்போவும் அங்கே இருக்கிறாங்க கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க.
இருக்காங்க இருக்காங்க இருக்காங்க. எங்கள் சொந்தக்காரங்களாம் இங்கே இருக்காங்க.
ஆ, எந்த இடம் இலங்கையில்?
இலங்கையில் அவங்க இருக்கிறது நூரேலியாவில் இருக்காங்க.
ஆ,
நுவரேலியாவில்.
நுவரெலியாவா?
நூரேலியா தெரியுமா?
ஆ, தெரியும், நான் போயிருக்கிறேன்.
எங்கே?
கண்டிக்கு பக்கத்தில்.
இல்லை, நுவரேலியா மலை பிரதேசம்
அதான் அது நடுவில் இருக்குது, இலங்கையில் நடுவு.
கடைசி அது.
ஆ, அது சென்ட்ரல் லேண்ட்.
சென்ட்ரல் வந்து கண்டி, அது மத்திய பிரதேசம்.
கண்டி அது கீழே. ஓ
இது நுவரேலியாங்கிறது அதுலேருந்து ஒரு 200-300 மைலுக்கு அங்கிட்டு இருக்கும்.
ஓ.
நுவரேலியா அது குளிரான இடம்.
ம் ம்
இந்த ஊட்டி கொடைக்கானல் இருக்குல்ல, அந்த மாதிரி இடம் அது நுவரேலியாங்கிறது.
ம்
வெறும் இந்த காய்கறி அதுதான் வரும், தேயிலைக்காடெல்லாம் கம்மி.
ம் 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 ம்
நாங்கள் இருந்த இடம் நாவலப்பட்டி சென்ட்ரல், கண்டி பக்கத்தில்.
ம் ம்
அங்கே தேயிலைக்காடு தான்.
ம் ம்.
நாங்கள்லாம் கூலி வேலை பார்த்துட்டு தான் தேயிலை தோட்டத்தில் தான் நாங்கள் வேலை பார்த்தோம்.
தேயிலை தோட்டத்தில் அவையா சார்? ஆ. மற்றது அங்கே சாப்பாடுகள் என்ன? இங்கே வந்து என்ன சாப்பாடுகள் சாப்பிட்ற நீங்கள்?
இன்னும் சோறு தான் சாப்பிட்றோம், அரிசி தான்.
ஸோ ஆ
அங்கே வெறும் மாவு அதுதான்.
ஆ ஆ.
அரிசி அவ்வளவு ஜாஸ்தி இல்லை. இந்த ஸ்டேட்டில் கவர்மெண்ட்டு கொடுக்குறது ரேஷனு.
ரேசன்
மற்றது தான் நாங்கள் மாவு அதுதான் அதிகம். அங்கே விலை கம்மியும் கூட அதுதான் கொடுப்பான்.
அதுதான்.
நாங்கள் இருந்த எஸ்டேட்டில் அது கொடுப்பாங்க, மாவு அரிசி எல்லாம் கொடுப்பாங்க.
ம் ம். அரிசி எல்லாம். மற்றது இப்போ அங்கே வந்து உங்களோட சொந்த பந்தம் இல்லாமல் எத்தனை பேர் இருக்கணும்?
மச்சின ஒரு ஆள் இருக்கார் அங்கே நூறு ஏரியாவில்.
ஆ, மச்சின.
எங்கள் வீட்டுக்காரரோட தம்பி இருக்காப்புல.
ம்
நுவரேலியாவில்.
அப்போ ஃபோன் பண்ணி கதைக்கிறீங்களா?
ஃபோன் பண்ண முடியாது, எந்த அட்ரஸ் தெரியணுமில்ல.
ஒன்றும் தெரியா?
இல்லை, அதுதான் நம்மளோட பிரச்சனை.
ம். உங்களோட பேரை சொன்னால் என்ன பேர்?
தெரியுமோ என்னமோ. தெரியும். ஊர்காவலன்.
ஊர் ஊர்காவலன்.
ஊர்காவலன்
அதான் உங்களோட அப்பா அம்மா.
பேர்
ஆ, அவேண்ட பேர்கள் அங்கே இருக்கிற ஆக்கள்கிட்ட பேர் அழகர் சாமி.
யார் பேர்? அழகர் சாமி.
அவன் பிள்ளைகள் எல்லாம் இப்போ அங்கே தான்.
இருக்கு இருக்கு. அவன் இங்கிலாந்தில் கட்டி கொடுத்ததாக சொன்னாங்க. அவன் இங்கிலாந்து தொடர்பு இருக்கு அவனுக்கு.
உங்களுக்கு அப்போ உங்களுக்கு தொடர்பு வந்தது
எங்களுக்கு மறந்துட்டாங்க.
மறந்துட்டோம்.
நாங்களும் அதை நினைக்கல.
இப்போ இலங்கையில் ஒரு தொடர்பும் இல்லை.
தொடர்பு இல்லை, தொடர்பு இருந்தால் தான் சொல்லு.
இப்போ நான் தான் இப்போ வந்திருக்கிறேன் அப்போ.
அதான் நீங்கள் தான் வந்திருக்கீங்க.
அது சரி.
நாவலப்பட்டியில் இந்த மாதிரி இருந்தாங்க, அந்த மாதிரி சொன்னால் அவங்களுக்கு பார்ப்பேன்.
நீங்கள் இல்லை சொன்னீங்கன்னா அங்கேயும் பார்ப்பினோம் வீடியோ போட உங்களுக்கு தொடர்பு கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம்.
என்னக்கு தான் கோல் அடிப்பினோம், அவர்கிட்ட தம்பா தர முடியும் வந்து. அப்போ இவர்கிட்ட கொடுத்துறேன்னா சரி. அப்படி நிறைய பேர் தொடர்பு கொண்டிருக்கிறோம்.
நம்பரு
புதுசு எத்தனையோ வருஷத்துக்கு பிறகு இந்த வீடியோ பார்த்து வேறு வேறு நாடுகளுக்கு போய்.
மறந்துட்டு. அப்படியா?
அப்போ நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களோ இந்த இடத்தை கர்நாடகா பற்றி சொல்லுங்க கொஞ்சம்.
கர்நாடகாவில் இப்போ நாங்கள் வந்து 48னா 78னா
78 வருஷம் ஆச்சு வந்து. இவங்க வந்து 78 வருஷம் இங்கே ஆயிடுச்சு.
78.
25 27.
இந்த கர்நாடகாவில் வந்து இது RH colony number 1,
ஆ
Raichur district, Karnataka.
இங்கே கர்நாடகா எத்தனை எவ்வளோ அளவில் தமிழாக்கள் இங்கே வசிக்கணும்?
இங்கே வந்து அகதியாக வந்தவங்க வந்து 204 குடும்பம்.
204 குடும்பம்.
204 குடும்பம்.
ஆ
அதில் வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து வந்திருக்காங்க, பர்மாலேருந்தும் வந்திருக்காங்க.
ஆ. பர்மாவிலேருந்து வந்ததுன்னு சொன்னால் இங்கேருந்து போய் தான் அங்கேருந்து வந்தவையா?
இங்கேருந்து ஃபஸ்ட்டு போயிருக்காங்க.
அதெல்லாம் அந்த காலம் தெரியாது.
அங்கே போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்திருக்காங்க.
ஆ, ரிட்டர்ன் வந்திருக்காங்க. அது என்ன இப்போ பிரிட்டிஷ் காலத்தில் போனோம் அப்படியா? இல்லை அதுக்கு முதலே போனோம்?
ஆ ஆ இல்லை இல்லை, பிரிட்டிஷ்காரங்க தான்.
அதுக்கு பிரிட்டிஷ் காலத்துக்கு முன்னுக்கே 1947க்கு முன்னுக்கு சும்மா பிழைக்க போயிருக்காங்க.
அப்படியோ பிஸ்னஸ்க்கே போயிருக்காங்க.
அப்புறம் அந்த கவர்மெண்ட்டு பார்த்து இங்கே நம்ம இந்தியாவுக்கு திருப்பி மதர்லேண்டுக்கு கூப்பிட்டுக்கிட்டாங்க.
அப்படியே அங்கே. ஆ, இங்கே கூப்பிட. இப்போ இங்கே அங்கே வந்து உங்களுக்கு சொந்தமும் இருக்கணுமா இப்போ?
பர்மாலையும் இருக்கிறாங்க, இவங்களுக்கு ஸ்ரீலங்காவில் இருக்கிறாங்க.
ஆ, ஸ்ரீலங்காவில். உங்களுக்கு அந்த பர்மா தொடர்புன்றதுல அங்கே.
எங்களுக்கு வந்து பர்மா தொடர்பு, இவங்களுக்கு வந்து ஸ்ரீலங்கா தொடர்பு
ஆ, அங்கே பர்மாவில் இந்த தமிழ் பள்ளிக்கூடங்கள் எல்லாமே இருக்கும்.
எல்லாமே இருக்குது.
ஆ,
அதே மாதிரி ஸ்ரீலங்காவில் இருக்கு.
ஸ்ரீலங்காலையும் இருக்குது.
இலங்கையிலையும் இருக்குது. அதுதான். இப்போ நீங்கள் வந்து உங்களோட அப்பா அம்மாவேல எல்லாம் அங்கேயா?
அப்பாவுடைய அப்பாலாம் அங்கேயே இருந்திருக்காரு.
அவர் ஆ பிறந்தவரா?
அங்கேயே இதாயிருச்சு. இப்போ அங்கேயே பிறக்கலை, இந்தியாவில் பிறந்து அங்கே பொழைக்க போயிருக்காங்க.
இது ஆ, அப்படின்னா 2 தலைமுறை.
அப்படி இருக்கலாம்.
அப்படின்னா நீங்கள் இப்போதான் இந்த ஒரு 100 150 வருஷத்துக்குலாம் உங்களோட தலைமுறை அங்கே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம் ஆமாம்,
மலேசியாவில் வந்து 400 தலைமுறைக்கு முன்னமே போயிருக்கணும்.
அது மலேசியா அதிகம்
இருந்திருக்காங்க. மலேசியா அது கூட ஜாஸ்தி.
அது கூட அது அவன் தாத்தா அந்த தாத்தா தாத்தா தாத்தா.
அப்படி இருந்திருக்கும்.
ஆ, தமிழர்கள்
தமிழர்கள் போனது அங்கே. ஆமாம்.
இப்போ பர்மா வந்து 200 இயர்ஸ், 200 வருஷம்.
200 இயர்ஸ் ஆ ஆ, அதுதான் அவங்களுக்கு அந்த தொடர்பு இருக்குது இங்கே.
நான் இப்போ பர்மா போயிட்டு வர்றாங்க, இங்கேருந்து போயிட்டு வர்றாங்க.
மற்ற போய் போய் வரீங்கம்மா?
சில பேர் ஃப்ளைட்டில் போகிறாங்க.
அது ஃப்ளைட்டில் போயினுமா?
ஃப்ளைட்டில் போகிறாங்க, கப்பலில் இல்லை.
ஃப்ளைட்டில் போயிட்டு வராங்க.
முதல்ல வந்ததெல்லாம் கப்பலில்.
கப்பல் என்ன கப்பல்னு சொன்னால் என்ன கடலா?
அது கடல் வழியாக
கடலில் கடலில்
எதுக்குள்ளால வந்து எதால வரீங்கணும்?
அந்த இந்தியா கவர்மெண்ட்டுக்கும் பர்மா
நான் நினைக்கிறேன் வேண்ட பங்களாதேஷால வரீங்கணுமா இல்லாட்டி வெஸ்ட் பெங்கால் பக்கமா?
இல்லை இல்லை பர்மா. ம்
பர்மாண்ட கடலை ஓரம் வந்து இங்கால தானே இருக்குது.
சென்னை வந்துடும்.
சென்னை வந்து அதால வரீங்கணும். இப்போ வர்ற
சென்னையிலேருந்து இங்கே இருக்குது. இப்போ இல்லை, அது பந்தாயிடுச்சு. அந்த ரூட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க, க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
இப்போ ஃப்ளைட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன். மற்ற இவியல்
இவர் வந்து பங்களாதேஷ்லேருந்து வந்திருக்காரு.
மொத்த பாருங்க. ஆ
இவர் வந்து
தமிழ் கதைப்பீங்களா?
இல்லை, இவர் வந்து பங்களாதேஷ்காரர். அவர் அங்கேருந்து பங்களாதேஷ்
பங்களாதேஷ்கார். இவர் என்ன இவியல் என்ன இங்கே வர என்னென்னு வந்திருப்பீங்க?
இங்கே வந்து நம்மளை வந்து விடும்போது இவங்களும் வந்திருக்காங்க.
அது நம்மளை கொண்டாந்தாங்கல்ல, நம்மளை அனுப்புனாங்கல்ல,
ஓ
1971.
அந்த நேரம் இவங்களையும்
இவையெல்லாம் சேர்ந்து கப்பலில் ஏறி வந்துட்டோம்.
அவரவர் தனித்தனி, அவங்க
கவர்மெண்ட் அனுப்பி விட்டது.
கவர்மெண்ட் அனுப்பிட்டு நீங்கள் தானே.
தனி, நாங்கள் தனி, இவர் தனி.
நானே எல்லாரும் கப்பலில் வந்துட்டோம் மனசு.
நீங்கள்
இப்போ நீங்கள் பர்மாவை விரும்புறீங்களா இல்லை இலங்கையை விரும்புறீங்க? இங்கே இங்கே இருக்க விரும்புறீங்களா? திரும்பி போ.
நாங்கள் இங்கே இங்கெல்லாம் விரும்புறதுக்கெல்லாம் இல்லை, விரும்பின இடத்துலலாம் அனுப்புவாங்களா?
அது சரி
எங்களுக்கு இங்கே தான் நீ உன் தலையெழுத்து இதுதான் கொடுத்தாங்க சார், அவ்வளோதான்.
வந்துட்டீங்க. இல்லை அங்கே இருந்திருந்தா அங்கேயே இருந்திருப்பீங்களா?
அங்கே இருக்க முடியாதுல்ல, அனுப்பிட்டாங்கல்ல.
அங்கே கஷ்டம். இலங்கை அது
இலங்கையில் பர்மாவிலையும் இலங்கையில் உள்ளவங்களாம் ஒப்பந்தம் பண்ணி 5 லட்சம் பேர் இந்தியாவுக்கு நீ எடுத்துக்க அப்படின்னு சொல்லி ஒப்பந்தம் பண்ணாங்க.
பர்மாவிலேயுமா? இலங்கையா?
இலங்கையில்
இலங்கையிலையும்
இலங்கை இலங்கை
சிரிமா சாஸ்திரி ஒப்பந்தம்,
பர்மாலையும் ரெண்டும் சேர்த்து.
ஒப்பந்தம்
சாஸ்திரி இருக்கிற நேரம் சாஸ்திரி
நேரு பீரியடா, சாஸ்திரி பீரியடு.
அப்படின்னா
அவர் பிரதம மந்திரி தெரியாதா?
சாஸ்திரினா லால் பகதூர் சாஸ்திரி, லால் பகதூர் சாஸ்திரி பிரைம் மினிஸ்டர், பிரதம மினிஸ்டர்.
அவர் பிரதம மந்திரி, பிரைம் மினிஸ்டர்.
அந்த நேரம் சிரிமா சாஸ்திரி இருந்துச்சு இலங்கையில்.
ஓ
அந்த நேரம் அவங்க ஒப்பந்தம் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி இலங்கையில் இலங்கை தமிழர்களை நீங்கள் வாங்கிக்கிறணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி அனுப்பி விட்டாங்க.
ம் அப்போ வந்துட்டீங்க.
இஷ்டமானவங்க போங்க, அவ்வளோதான். பர்மாவிலையும் அதே மாதிரி தான், இஷ்டமானவங்க போங்க, இருக்கிறவங்க இருங்க.
ஆனால் இலங்கையில் அப்படி இல்லை.
இலங்கையிலையும் அதே மாதிரி தான்,
சேம்.
அப்படியா?
யாரையும் அடித்து விரட்டல,
ஆ
இஷ்டம் இருக்கிறவங்க இருந்துருங்க, இல்லாதவங்க போங்க, விருப்பம்
இல்லாதவங்க போங்க.
நீங்களும் ஓடி வந்துட்டீங்க இங்கே.
இல்லாதவங்க போங்க.
ஆமாம்,
அப்போ உங்களோட இலங்கை பாஸ்போர்ட் இருக்கா?
இருக்குது.
காட்டுறீங்களோக்கா?
அது என் பையன் இன்னும் வரல வீட்டுக்கு.
ஆ அது உங்கள் பாஸ்போர்ட் இல்லாமல் எடுத்துட்டீங்க அங்கேயே.
அங்கேயும் பாஸ்போர்ட்டில் கொடுத்தான். நான் ஒரு பையனை இங்கே வந்துட்டு திருப்பி போய் திருப்பி வந்தேன்.
ஓ கப்பலில் போனீங்களா?
நான் வந்து இந்தியாவை பார்த்துட்டு
கப்பலில் போனீங்க திருப்பி இங்கே எத்தனாம் ஆண்டு அது?
கப்பலில் கப்பலில் கப்பலில்
80.
நான் 70லாம் வந்துட்டு போயிட்டேன்,
திருப்பி போயிட்டு வந்த நீங்கள்.
வந்துட்டேன்.
ஆ அப்போக்கு எப்படி இந்த திருப்பி போய்க்க?
அது பாஸ்போர்ட் இருக்குல்ல, விசா எடுத்து கொடுத்தான்
சரி யுத்த நேரம் போனீங்க 83
70ல்.
70 தொடக்கம். அப்பயே தான் அந்த ஆரம்பமே நான் யுத்தம் பிரச்சனை
பிரச்சனை ஒன்றும் இல்லை, அப்போயெல்லாம் நான் போகலாம் வரலாம்.
அப்பேக்கே இல்லை. 72க்கு பிறகு தான் வந்தது பெரிய பிரச்சனை இலங்கை
ஆமாம்,
அப்படியா?
தமிழ்.
72.
72க்கு தான் பெரிய அந்த சட்டங்கள் எல்லாம் மாற தமிழாக்களுக்கு குறைஞ்ச உரிமைகள் கொடுக்க வலிக்கிறா அப்படியே பிரச்சனை பெருசாயினது.
ஆ பெருசாகிடுச்சு. ஆமாம் ஆமாம்.
இங்கே இங்கே என்ன தெரியல, அங்கே அப்படித்தான்.
இப்போ நீங்கள் தனியாக இருக்கிறீங்க, ஒருத்தங்க காண இல்லை.
வருவாங்க வருவாங்க. இன்னும் வரல, வயல்லேருந்து இன்னும் டைம் இருக்குது.
ஆ
நான் ஒரு 4 மணியை போல் கூப்பிட்டு வருவார்னு பார்த்தேன்.
ஆ
இப்போ வந்துட்டீங்க. எல்லோரும் வந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஆசையாக இருக்கும்.
இப்போ நாங்கள் அப்படியே அங்கால போய் சுற்றி பார்த்துட்டு வாரோம்.
அங்கே யாரை சுற்றி பார்த்து வர்றீங்க?
வயல் இருக்கா இங்கால?
இருக்குல்ல, எங்கிட்டலாம் வயல் காடுகள்லாம்.
வயலை போய் பார்த்துட்டு தோட்டங்களையும் பார்த்துட்டு
வயக்காடு இருக்குல்ல. நீங்கள் என்ன இடத்துக்கு இருக்கிறீங்க?
நான் வந்து இலங்கையில் யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம் ரைட்டு, தலைநகர்.
இல்லை இல்லை, colombo தான் தலைநகரம்
colombo தலைநகர் இலங்கைக்கு.
இலங்கை.
யாழ்ப்பாணத்துக்கு யாழ்ப்பாணம் தானே தலைநகர்.
இல்லை யாழ்ப்பாணம் காங்கேசத்துறை கப்பல் கப்பல் துறைமுகம்.
காங்கேசந்துறை கப்பல் துறைமுகம். ஆ ஆமாம்,
அது யாழ்ப்பாணத்திலிருந்தே துறைமுகம். யாழ்ப்பாணம் என்ற ஒரு மாவட்டம், இலங்கையில் ஒரு மாவட்டம்.
மாவட்டம்
தமிழர்கள் செறிந்து வாழ்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம்.
அப்படி
அங்கே வெறும் யாழ்ப்பாணம். நான் யாழ்ப்பாணம்லாம் வந்திருக்கிறேன்.
வந்து வவுனியா அங்கே யாழ்ப்பாணத்துலேருந்து மூன்று மணி நேரம் Travel பயணம்.
வவுனியாவுக்குலாம் வந்திருக்கேன். 3 மணி நேரமா? ஆமாம் ஆமாம், நான் வந்திருக்கேன் வவுனியாவுக்கு. முருங்கனுக்கு வந்திருக்கேன். முருங்கன் ஒரு ஆள்.
முருங்கன் அது நல்ல இடம்.
ஆ
நான் பிறந்தது அதுக்கெலாம் அந்த முருங்கன் அந்த சைட்டுக்கெலாம்.
நீங்கள்லாம் பிறந்திருக்க மாட்டீங்க.
கதிர்காமம் போயிருக்கீங்களா?
ஆ கதிர்காமம் போயிருக்கேன். 3 தடவை போயிருக்கேன்.
3 தரமோ மலை ஏறி இருக்கிறீங்க?
ஆ ஆ என்ன?
மலை ஏறி இருக்கிறீங்களா? மலை மலை.
ஏறி இருக்கீங்களா?
ஆ ஆ ஆ அங்கே இருக்கு, மலை இருக்குது.
ஆ ஆ நல்லா இருக்கும்.
ஆமாம், அங்கே எங்கள் பையன் பிறக்கடா, அதுக்கு நேர்த்தி கடை வச்சு கதிர்காமத்துக்கு போனேன் நான்.
மொட்டை அடிச்சு மொட்டை.
நான் மொட்டை அடித்து நானும் எங்கள் வீட்லேயும் சாமி கும்பிட்டு வந்தோம்.
அந்த நேரம் எடுத்த ஞாபகத்துக்கு இலங்கையிலேருந்து கொண்டு வந்த பொருட்கள் எதுவும் இருக்கா?
இருக்கு இருக்கு.
காட்டுறீங்களா?
இப்போ அதாங்க அந்த பையன் வரட்டும், வந்தால் தான் பார்க்கலாம்.
பையன் எல்லாம் அப்புறம் வாரம் நாங்கள் எடுத்து வைங்க.
ஆ வாங்க. ஃபோட்டோவெல்லாம் இருந்துச்சு, எங்கன்னு வச்சுருக்காங்களோ தெரியாது.
இப்போ அவர் இலங்கையிலேருந்து வந்த தன் ஞாபகங்கள் மற்ற அவற்றை வரலாறுலாம் சொன்னவர். இப்போ அவற்றை ஞாபகத்துக்கு கொஞ்சம் சாமான் கொண்டு வந்தவரா அதை பிறகு வந்து பார்ப்போம் என்ன மாதிரி என்று. நன்றி ஐயா, நன்றி.
சரி.
இருக்கிற சொந்தம் எந்த இடத்துல இருக்கிறோம்? நீங்கள்
நாங்கள் நாவலப்பட்டிங்கிற இடத்துல இருந்தோம். நாவலப்பட்டிக்கிட்ட ரெஸ்டால் எஸ்டேட்னு எஸ்டேட்டில் இருந்தோம். அந்த நேரம் நான் 76ல் அங்கே நுவரேலியாவில் கல்யாணம் கட்டினாங்க. கல்யாணம் கட்டி திருப்பி நாங்கள் வந்து திருப்பி இங்கே இந்தியாவுக்கு வந்தது.
உங்கள் மச்சினம் பேரை சொல்லுங்கள்.
பேர் மற்றது உங்களை தொடர்பு கொள்ள சொல்லு.
அங்கே இருக்கிறவர் அழகர் சாமி.
அவர் எந்த இடம்?
அதான் நுவரேலியாவில்
அதில் சரியான ஏதாவது அட்ரஸ் ஞாபகம் இல்லை.
இருக்குது, ஆனால் எனக்கு தெரியாது. அழகர் சாமி ஏன்னா நுவரேலியாவில் இருக்கிறாருங்கிறது நல்லா தெரியும்.
அவருக்கு இப்போ எத்தனை வயசு வரும் அவருக்கு?
அவரும் நம்ம வயசு.
அவர் பிள்ளைகள் குட்டிகள் எல்லாமே அவன் ஞாபகம் இருக்கா?
பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைய இருக்குது.
அவன் பேர்
யார் அவங்க பிள்ளைய பேர் தெரியாது.
ஃபோட்டோ அது ஒன்றும் இல்லை.
ஃபோட்டோ இல்லை, ஃபோட்டோ இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
சரி, நான் அந்த பக்கம் போனால் சும்மா விசாரித்து பார்ப்போம்.
விசாரித்து பார்த்தா தெரியும்.
சரி, நீங்கள் அவரை தேடுற ஆராட்டில் அவரை பார்க்க விரும்புகிறீங்க?
விரும்புகிறேன்.
சரி, அதை பார்த்துட்டு யாரும் பார்த்தா உங்களை தொடர்பு கொள்வீங்க.
சரி சரி சரி.
இதான் வந்து இவன் எப்படிங்க இந்தியா சிலோன் பாஸ்போர்ட்டு.
இதெல்லாம் அந்த காலத்து பாஸ்போர்ட் ஞாபகத்துக்கு கொண்டு வந்திருக்கணும்.
ம்
போட்டோகிராஃப் வேண்டிய அப்பா இது
ம் இவர் தான் அப்பா.
அவர் ஐயா
எங்கள் அப்பா இவர்.
அடையாளமே தெரியல, உங்களை மாதிரி கிடக்கு பார்க்க. சார் போட்டோ காப்பி அடிச்ச மாதிரி பாருங்க, காடுங்க போதே.
மழை இல்லைன்னா சீக்கிரம் வந்துடுவேன்.
ஆனால் இதில் ஹிந்தியில இங்கிலீஷ்லேயும் தான் இருக்கு.
மழையா இருந்தா நின்று தான் வருவேன். அப்புறம்
சிலோன் இருக்குமே இல்லையா?
இருக்கும் இதில் சிலோன் பாச. சிலோன்னு சொன்னால் இப்போ தமிழ் இருக்கா?
தமிழ் இருக்கு.
தமிழ் இருக்காது, தமிழ் இருக்காது.
காட்டுங்க. தமிழ் இல்லாமல் என்ன பாஸ்போர்ட் பார்ப்போம்.
மழை இல்லைன்னா போனோன்னா.
பாஸ்போர்ட்டில் இருக்காது தமிழ்.
தமிழ் இருக்காது, இங்கிலீஷில் தான் இருக்கும்.
இங்கே இலங்கை
சிங்களம் தான் இருக்கு.
ஹிந்தி இங்கிலீஷ், ஹிந்தி இங்கிலீஷ் இருக்கும்.
ஹிந்தி இல்லை,
இங்கிலீஷ் இருக்கும், ஹிந்தி இருக்காது.
ஹிந்தி இருக்கு, ஹிந்தி இருக்குது.
இங்கே
சிங்களம் தான் இருக்குது.
இருக்கா?
இந்தியன் பாஸ்போர்ட்டு தானே,
ஓ ஆமாம் ஆமாம் சொன்னப்படா.
ஆ ஆமா ஆமா ஆமா.
இந்தியன் பாஸ்போர்ட் இது.
நீங்கள் இங்கேருந்து சிலோனுக்கு போய் வர்றதுக்குரிய பாஸ்போர்ட்.
இது ஸ்ரீலங்கா பாஸ்போர்ட் இல்லை, இந்தியா பாஸ்போர்ட்.
ம்
அங்கேருந்து வர்றது
இலங்கைக்கு
அதான் அங்கிருந்து வந்ததுக்கு.
அங்கேருந்து வந்தது, இந்தியா
ஆ
வந்த பாஸ்போர்ட்
கவர்மெண்ட் கொடுத்தது.
ஆ
இந்தியா கவர்மெண்ட் கொடுத்ததான்.
அங்கேருந்து வந்து வந்து போகிறதுக்கு.
இல்லை இல்லை,
இது கொடுத்ததே வந்து ஸ்ரீலங்கா அம்பாசியில் கொடுத்துருப்பாங்க.
சிட்டிசன்னு, இந்தியா சிட்டிசன் வந்து வந்து போறது இல்லை இது.
ஸ்ரீலங்கா அம்பாசி இதில் கொடுத்துருப்பாங்க இது.
அம்பாசி எம்பசியில், இந்தியன் எம்பசியில் கொடுத்தது.
அது முன்னாடி காசு இருக்கு பேபி, சாவி இருக்கும் காசு. அது 25 ரூபா இருக்கு, எடுத்து கொடுத்துரு பேபி.
ஓ,
இந்த தான் எழுதிட்டாங்களா, government of India
ஆனால்
ம்
passport Indian கெண்டி, கெண்டின்னு இருக்கு.
நல்லா இருக்கு.
கண்டியா கெண்டியா?
கண்டி
கண்டியில் தான் கொடுக்குறது.
அந்த முத்திரை, இந்த முத்திரையை பார்க்கணும்.
கண்டின்னு இருக்கு.
இந்த முத்திரையை காட்டுங்க.
முத்திரையா
நீங்கள் முன்னுக்கு கூட இங்கே இங்கே உங்கள் முன்னுக்கு அந்த அந்த இங்கே இருக்கு. கவுன்சிலர் எத்தனையாம் ஆண்டு? 4 rupees 4 ரூபா முத்திரை. அப்பா, சிட்டிசன் ஆஃப் இந்தியா. இங்கே இந்தியன் சிட்டிசன்.
ம்
ஆயிடுச்சு.
இந்திய சிட்டிசன் அங்கேயே கொடுத்துட்டான்ல.
அங்கேயும் தந்தது சிலோன் சிட்டிசன்,
இப்போ சிங்களம் இல்லையே இதுல.
ஆ, சிலோன் சிட்டிசன் இல்லை, இந்தியா சிட்டிசன்.
சிங்களம் இருக்காது, இது இந்தியாக்காரன் கொடுத்தது,
ஆ
இந்தியன் சிட்டிசன்.
இந்தியா கொடுத்தது.
அது கொடுத்தானே அனுப்புகிறாங்க.
அங்க அங்க சிங்களத்துல எழுதியிருப்பாங்க. அங்க அங்க அட்ரஸ் இன் ஸ்ரீலங்கா
இல்லை இல்லை, அங்கே இந்த இலங்கையிலேருந்து சிந்தானூருக்கு அனுப்பப்பட்டிருக்கேன்.
காட்மாலால அவங்கள்ட்ட அட்ரஸ், வங்காள அட்ரஸ்
ஆ
இலங்கையின் அட்ரஸ் பாருங்க, இருந்த address Kotmale east, west hall east Kotmale estate.
ah, West Hall estate, West Hall estate.
அது நீங்கள் எஸ்டேட்டில் இருந்தீங்க
ஆ, எஸ்டேட்டில் இருந்தது. இப்போ இங்கே பர்மா கேம்புன மாதிரி.
அப்படி
வந்த ரெக்கார்டு இது.
அதுன்றதுக்காக யூஸ் பண்ணாங்க.
ம்
இது இது
இந்த பாஸ்போர்ட் என்னன்னு சொன்னால் இந்தியா சிலோன் பாஸ்போர்ட் ஒன்று இருக்குது. இது என்ன காரணம்டா, இப்போ இந்தியா வம்சாவளியை சேர்ந்த தமிழர்கள் அங்கே ஆரம்பத்தில் தேயிலை தோட்டத்துக்கு தொழிலுக்காக இங்கேருந்து வெள்ளைக்காரர் பிரிட்டிஷ்காரரால் வந்து அழைச்சிக்கிட்டு போனோடனே அங்கேருந்து 70ஆம் ஆண்டோ இதை வந்து இந்திய வாழ் தமிழர்களை திருப்பி வந்து இந்தியாவுக்கு அனுப்ப வேண்டிய சூழ்நிலையில் அந்த கட்டாயத்தில் இருக்க அவங்களுக்கு வந்து ஒரு பாஸ்போர்ட் தேவை.
ம் ஆமாம் ஆமாம்.
அப்போ அந்த நேரத்தில் இந்தியா சிலோன் ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு பாஸ்போர்ட்னு சொல்லிட்டு இந்தியன் எம்பசியால் ஆனால் இது ஹை கமிஷனால் கொடுத்தது. அப்போ அந்த பாஸ்போர்ட் தான் இது. அதான் இந்தியா சிலோன் பாஸ்போர்ட் உண்டு. நானும் முதல் பார்த்தோன்னே யோசிச்சுட்டேன் இந்தியன் பாஸ்போர்ட் உண்டு. இல்லை, இது வந்து அந்த ஒன் டே பாஸ்போர்ட் மாதிரி அங்கேருந்து இங்கே ஃப்ளைட்டில் வந்து லேண்ட் ஆக கொடுக்குற பாஸ்போர்ட். இப்போ பாஸ்போர்ட் எடுக்கல நீங்கள், புது பாஸ்போர்ட்
ஆ, இப்போ.
ம் இல்லை.
இப்போ எல்லாம் ஆன்லைனில். இப்போ.